இந்த ஹதீஸ் புகாரியிலே 6506வதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கியாமத்தினால் மிக நெருக்கமாக ஏற்படும், அவசரமாக வரும் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வகது நசரர் ரஜுலானி, ரெண்டு மனிதர்கள் துணியை பற்றி பேசி உடுப்பு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உதாரணம், உடுப்பு பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடைக்காரர் என்ன செய்றாரு? துணியை விரித்து காட்டுறாரு. இவர் அது சரியில்லை, இது சரியில்லை, நம்ம இனி பெருநாள் வந்தால் நமக்கு தெரியும் தானே இந்த விஷயங்கள். அதனால துணியை விரித்து காட்டுகிறார். போனவர் அந்த துணியை வாங்கவும் இல்லை, அவர் பிரித்த துணியை மடித்து வைக்கவும் இல்லை. அதற்கிடையில வல தகூமன்னஸ்ஸா, கியாமத்தினால் உருவாகிவிடும் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிரித்து காட்டினார். அந்த துணியை மடிக்கிறதுக்கு முந்தி அல்லாஹ் நாடினால் செஞ்சிடும், வல தகூமன்னஸ்ஸா, கியாமத்தினால் உருவாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு உதாரணம் சொன்னார்கள். இன்சரப ரஜுலு பில் லபன், ஒரு மனிதன் தனக்கு பசிக்கிறது என்பதற்காக பாலை கறந்து வீட்டுக்கு வருகிறான். அந்த பாலை அவன் அருந்தவும் இல்லை, அந்த பாலை அவன் அருந்தவும் இல்லை. அதற்கிடையில் வல தகூமன்னஸ்ஸா, கியாமத்தினால் உருவாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவ்வளவு வேகம்னு பாருங்க. பாலை கறந்துட்டு வாரான், அதை குடிக்கவும் இல்லை. அதற்கிடையில் என்ன செஞ்சிடும்? அல்லாஹ் அவ்வளவு வேகமாக கியாமத்தினாலை அவன் நாடிவிட்டால், கியாமத்தினால் உருவாக வேண்டும் என்று நாடிவிட்டால், நாம நினைக்கிறோமா அப்படி வரும் இப்படி வரும் அந்த அடையாளம் அதெல்லாம் லேசாக்கிடுவான். என்ன அல்லாஹ் அவசரமாக ஏற்படுத்தி விடுவான். எனவே பாலை கறந்து அதை குடிப்பதற்கு முன்னர் அவனுக்கு கியாமத்தினால் ஏற்பட்டுவிடும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு தண்ணீர் தொட்டியை தண்ணீர் சேகரிப்பதற்காக வேண்டி கட்டுகிறான். அந்த கட்டிவிட்டு தண்ணீரை சேகரிப்பதற்கு முன்னர் வல தகூமன்னஸ்ஸா, கியாமத்தினால் உருவாகிவிடும். இதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உதாரணம் என்னென்றால், வகத் ரஃப அக்லத்தஹு இலா ஃபீஹி, ஒரு மனிதன் சாப்பாட்டை எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு சாப்பிடுவதற்காக கையில எடுத்து வாய்க்கு கொண்டு போறான். சாப்பாட்டை என்ன செய்யறான்? கையால எடுத்து வாய்க்கு கொண்டு போறான். வலா யத்அமுஹா, அவர் சாப்பிடுறதுக்கு முந்தி வல தகூமன்னஸ்ஸா, கியாமத்தினால் உருவாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் தாலா கியாமத்தினால் வர வேண்டும் என்று நாடினால், அல்லாஹ் அதை ஏற்படுத்த நாடினால் மிக அவசரமாக வேகமாக அந்த கியாமத்தினால் வந்துவிடும். அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, மறுமையை வருவதற்கு முன்னர் எங்களுடைய நல்ல காரியங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளையில அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் விசாரணை வைக்கிறார். ஒரு மனிதன் அவர் எப்படி என்றால், அல்லாஹ் கேட்பானாம்.